காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவில் உற்சவத்திற்காக செய்யப்பட்ட தங்கத்தேரை காஞ்சி சங்கராச்சாரியர்கள் அமைச்சர்கள் முன்னிலையில் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் உற்சவம் காலங்களில் பயன்படுத்த தங்கத்தேர் செய்து தர வேண்டும் என நீண்ட காலமாக பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று காஞ்சி சங்கராச்சாரியார் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அறிவுரையின்படி 25 அடி உயரம் கொண்ட புதிய தங்கத்தேர் ஏகாம்பரநாதர் இறைப்பணி அறக்கட்டளை சார்பில் செய்து முடிக்கப்பட்டது. பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செய்து முடிக்கப்பட்ட தங்கத்தேரின் வெள்ளோட்டம் நேற்று நடைபெற்றது. தங்கத்தேரின் வெள்ளோட்டத்தை காஞ்சி சங்கராச்சாரிய விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வெள்ளோட்டமாக காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலுக்கு கொண்டுவரப்பட்ட தங்கத்தேரானது காஞ்சி சங்கராச்சாரியர்கள் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அமைச்சர்கள் சேகர் பாபு, ஆர் காந்தி ஆகியோர் முன்னிலையில் ஏகாம்பரநாதர் திருக்கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது.
இப்படி இந்த ஊரிலே பிரசித்தமாக இருக்கக்கூடிய 3 கோவிலுக்கும் தேர் செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, 1944ஆம் வருஷம் காமாட்சி அம்மனுக்கு வெள்ளித்தேர் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து 84ஆம் வருஷம் தங்கத்தேர் செய்யப்பட்டது. அதே போன்று அந்த காலத்திலே எல்லப்ப முதலியார் சேர்மனாக இருந்த பொழுது இந்த ஊரிலே வெள்ளி ரதம் செய்யப்பட்டு பெரியவர் சொல்லி, காஞ்சி பெரியவர் சொல்லி இந்த ஊரிலே ஏகாம்பரநாதருக்கு வெள்ளித்தேர் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக இன்றைக்கு தங்கத்தேர் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் இன்றைக்கு என்ற அளவுக்கு பொதுமக்கள் கோரிக்கையிலிருந்து பெரிய காஞ்சிபுரம் வரையிலே திரளாக கலந்து கொண்டு அந்த சந்தோஷத்தை ஆனந்தத்தை பெற்றார்கள். ஆகவே நடைபெற இருக்கக்கூடிய கும்பாபிஷேகத்திலேயும் இன்றைக்கும் கும்பாபிஷேகம் மாதிரி இருந்தது, வரக்கூடிய நாளன்னைக்கு கும்பாபிஷேகத்திலேயும் அனைவரும் கலந்து கொண்டு அனைவருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று ஏகாம்பரநாதரை காமாட்சி அம்மனை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர.